எவ்வளோ பெரிய மனசு இருந்தால் அவங்களால அப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்ம கர்ம வினைகளெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு நம்ம கஷ்டங்களெல்லாம் புருவ மத்தியில் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எல்லா பாரத்தையும் தான் சுமந்துக்கிட்டு நம்மளை சிரிச்ச முகத்தோடு இருங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சொல்கிற குரு நம்ம குருவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சிரித்த முகம் அப்படிங்கிறது வந்து வேற எங்கேயுமே அதிகமாக பேசப்பட்டு நான் பார்த்ததில்ல. நம்ம குருஜி நமக்கு சிரிச்ச முகமாக இருங்க, சிரிச்ச முகமாக இருங்கன்னு அன்றாட நமக்கு வந்து சொல்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை முறை நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க சிரிச்ச முகமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. அதை எப்படி அவங்க சொல்கிறாங்க? நம்ம கஷ்டங்களை எல்லாம் வாங்கிட்டு புருவ மத்தியில் விட்டுருங்க, எதையும் சுமக்காதீங்க, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும், நீங்கள் புருவ மத்தியில் விட்டுட்டீங்கன்னா அப்போ சிரிச்ச முகமாக இருங்கன்னு சொல்லி நம்மளை முழுக்க முழுக்க தகுதிப்படுத்திட்டு தான் நம்மளை சிரிச்ச முகமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. வந்து உட்காந்துட்டீங்களா, அட்டென்ஷன், சிரிச்ச முகத்தோடு இருங்க, அப்படி கிடையாது. நம்மளை முழுக்க முழுக்க சிரித்த முகத்துடன் வாழ்றதுக்கான முழு தகுதியும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு.